தோழர்களே, தற்போது திருப்புவனத்தை சேர்ந்த ajithkukar lockup படுகொலைக்கு என்ன காரணம்? தனக்கென ஒரு கட்சியோ அமைப்போ இல்லாமல் அவர் வாழ்ந்ததுதான்.
நடிகர்கள் பின்னாடி போகாதீங்க. உங்களுக்கு
உங்களுக்காக போராடுகிறவர்களை தலைவரா தேர்ந்தெடுங்க. நாங்க ஐயா athiyaman தலைமை ஏற்றோம், ஆதித்தமிழர் ஆனோம். நீங்க.
வெள்ளையரை வென்ற இனம் வீழ்த்தப்பட்டு கிடப்பதென்ன? அடுக்கப்பட்ட மூட்டையிலே அடிமூட்டை ஆனதென்ன?
அடக்கி வச்ச வீரத்தெல்லாம் தூசு தட்டி எடுத்து வா, போலியான முகத்திரையை கிழித்திடலாம் சீறிவா.
அதியமானின் கரம் பற்றி அணி திரண்டு போராடு, அழிவாகி போனாலும் அதுவே ஓ வரலாறு.
இழப்பதற்கு ஏதுமில்லை எழுந்து வா ஆதித்தமிழ ஆதித்தமிழர் பேரவையின் தோழனாக நிமிர்ந்து வா.
எங்கள் ஆதி தமிழர் பேரவையின் தோழனாக நிமிந்து வா.
எழு ஆதித்தமிழா பெற வேண்டும் விடுதலை, நாம் தியாக தலைமுறை.